கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையில ASK GOD YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். யோசுவா புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரம் 5வது வசனம், அவருடைய பிற்பகுதி பாருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. ஆமாம், யோசுவாவுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை விட்டு விலகி போவதில்லை, உன்னை நான் கைவிடுகிறதும் இல்லை. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல நிறைய ஆசீர்வாதங்கள் நம்ம கண்களை பார்க்கிறோம். நல்ல வீடுகள், நல்ல அருமையான குழந்தைகள், அருமையான மனைவி, அருமையான காரியங்களை நம்ம கண்கள் பார்த்து இதுதான் ஆசீர்வாதம், அதுதான் ஆசீர்வாதம் அப்படின்னு நம்முடைய கண்கள் அப்படியே விரித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனா அது மட்டும் ஆசீர்வாதம் அல்ல. அதை கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா? அதுதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவரே உங்களோடு இருப்பாரே ஆனால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இந்த வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல எத்தனை ஆசீர்வாதங்கள் வேணாலும் உங்களோட இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா? கர்த்தர் உங்களோடு இருப்பாரானால் அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். பாருங்க, 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுல 14வது வசனத்துல சவுலை விட்டு தேவனுடைய ஆவியானவர் நீங்கினார். அவன் வர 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 பலவீனமாய் மாறினான். அதே அதிகாரத்துல 18ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், தாவீதோடு கூட இருந்தார். அவன் வர வர விருத்தி அடைந்தான். பாருங்க, கர்த்தர் யார் கூட இருக்கிறாரோ அவங்க தான் ஆசீர்வதிப்பாங்க. ராஜாவா இருந்தாலும் கர்த்தர் கூடவில்லை இல்லை என்றால் அவர்கள் தாழ போவார்கள். ஆடு மேய்க்கிறவனா இருந்தா கூட கர்த்தர் கூட இருப்பாரே ஆனால் அந்த மனுஷன் ராஜாவாக மாறுவான். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இயேசு மகாராஜாவை பாருங்க. யோவான் புஸ்தகத்துல 8வது அதிகாரம் 29வது வசனத்துல, நான் தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவோடு கர்த்தராகிய தெய்வம் கூட இருந்தார். உங்களோடு கர்த்தர் கூட இருக்கணுமா? நீங்க அவருக்கு பிரியமானவைகளை செய்யுங்க. அவருக்கு என்ன பிரியம் என்பதை தேடி பிடிச்சு செயல்படுத்த ஆரம்பிங்க. ஒரு கணவன் மனைவியா இருப்பார்கள் ஆனால் அவங்க கல்யாணமான புதுசுல ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து கொள்ளுகிறார்களோ, உங்களுக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பிடிக்குங்கிறத ஷேர் பண்றாங்களோ, அது மாதிரி நீங்க தேவனுக்கு என்ன பிடிக்கும் என்பதை தேடி பிடியுங்கள், தேடி வாசியுங்கள். வேதவசனம் போட்டிருக்கிறது. யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் மட்டும் கர்த்தர் கொடுக்கிற கற்பனையும் கொடுத்திருக்கிறாரு பாருங்க. வாசிக்கிறேன் பாருங்க, யோசுவா புஸ்தகத்துல 8வது வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவின்படி எல்லாமே செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானது நம்ம எங்க அறிய முடியும்னா வேதத்துலதான் அறிய முடியும். வேதத்தை வாசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு என்ன பிரியம்னு வசனம் போட்டு இருக்கிறது. பிரியமானது நீங்க செய்து பாருங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, அருமையான காலை வேளையிலும் உம்முடைய ஜனத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகிமை அடைவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.